எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு சத்தான சூப்பரான கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். Krishna Jayanthi வருது இல்லையா, அதனால் வந்து அவல் வச்சு ஒரு கார கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். நான் அதுக்கு ஒரு கப்பு வந்து நீங்கள் எந்த அளவுனா எடுத்துங்க. நான் வந்து ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும் அவல் வந்து ஒரு சின்ன கப்பு ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கப்பில் வந்து எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி ஒரு மணி நேரம் முன்னாடி வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா அவல் வந்து ஃபுல்லாக நனையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் தான் அவல் வந்து நல்லா ஊறி வரணும் கொழுக்கட்டைக்கு. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்படி எடுத்து பிசையும் போது நல்லா வந்து நைஸாக வரணும், இந்த மாதிரி வரணும். அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கொழுக்கட்டை கார கொழுக்கட்டைன்றதுனால நல்லா தேங்காய், பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம். நீங்கள் வெங்காயம் வேணும்னா சேர்த்துக்கலாம். நம்ம சாமிக்கு பூஜை பண்ணும் போது வந்து வெங்காயம் சேர்க்க மாட்டோம். சாதாரணமாக நம்ம செஞ்சு சாப்பிட்ணுன்னா வெங்காயம் சேர்த்துங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வந்து நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். சில பேர் வந்து சாமிக்கு பூஜை பண்ணும் போது வெங்காயம் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து வடை செஞ்சாலும் எது பண்ணாலும் வெங்காயம் சேர்த்து தான் செய்கிறோம். வெங்காயமும் சேர்த்துங்க. அப்படி உங்களுக்கு வெங்காயம்லாம் நாங்கள் சேர்த்து செய்ய பழக்கம் இல்லைன்னா வெங்காயம் வந்து சேர்த்துக்காம இப்போ நான் எடுத்து வச்சுக்கிற பொருளை வச்சு தாளிச்சிட்டு கொழுக்கட்டை செய்யுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த க அவல் கார கொழுக்கட்டை. இப்போ அந்த தாளிப்புக்கு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சீரகம் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். பருப்பு வந்து ரொம்ப கலர் மாறாமல் பொன் வறுவலாக வறுத்துக்குங்க. அப்போ தான் வந்து சாப்பிடும் போது கொழுக்கட்டை வந்து நல்லா மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும். பாருங்கள், பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வரணும். மூணு பச்சை மிளகாய் வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டு அந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கருவேப்பிலையும் வந்து நான் பொடியாக நறுக்கிக்கிட்டேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு இந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேணாம், ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். ரெண்டு துண்டு சின்ன தேங்காய் எடுத்து துருவி எடுத்துக்கிட்டேன், அந்த தேங்காயும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இந்த வெங்காயத்துக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம அவல் கூட உப்பு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், தேங்காய் வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து சூடு வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் அவல் சேர்த்து நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து பிசைஞ்சிக்கணும். நல்லா சூடு ஆறட்டும். பாருங்கள், நல்லா வந்து சூடு ஆறிடுச்சு. இந்த கப்பில் ஒரு கப்பு தான் அவல் ஊற வச்சேன். பாருங்கள், எவ்வளோ அவல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இது கூட வந்து நம்ம அவல் வந்து சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா நைஸாக பிசையணும். இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே வெங்காயத்தில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம்.
ஆமாம், அதனால தான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அவல் வந்து நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக பிசையணும். நல்லா பாருங்கள், நல்லா டைட்டாக பிடிச்சி பிசைஞ்சிங்கன்னா அவல் வந்து நல்லா மசிஞ்சு நல்லா மாவு பதத்துக்கு நைஸாக வந்துடும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வெங்காயம்லாம் வதக்குனதுனால கையில் வந்து ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா பிடிச்சி
பிடி கொழுக்கட்டை.
கார கொழுக்கட்டை.
அதான் பிடி கொழுக்கட்டை என்ன?
ஆமாம், இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். பருப்பும் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுனால சூடாக செஞ்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா காலையில் டிஃபனோ நைட்டுக்கு வந்து டின்னரோ உடம்புக்கும் நல்ல சத்தானது அவல். அதே மாதிரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவும் பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா மாவும் வந்து நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இட்லி குண்டால தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணியை நல்லா கொதித்து வந்துடுச்சு. நல்லா கொதிக்கிறப்ப வச்சிங்கன்னா ஒரே அஞ்சு ஆறு நிமிஷத்தில் வந்து கொழுக்கட்டை வந்து வெந்துடும். பருப்புலாம் வந்து நான் நிறையாவே சேர்த்துருக்குறேங்க. வெங்காயம்லாம் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இதுவும் கிருஷ்ணருக்கு பிடிச்சதா?
ஆமாம், அவலில் செய்கிறது எல்லாமே வைக்கலாம்.
அவரில் செய்கிறது எல்லாமே. ஓகே Okay okay.
அதுக்காக தான் அவல்லே செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சுன்னுக்கிறேன் நான். நம்ம சும்மா இருக்கும்போது செஞ்சு சாப்பிட்லாம், நல்லது தானே உடம்புக்கு. நம்ம சாமிக்கும் வந்து அவல் வச்சு பண்ணலாம். தண்ணி நல்லா கொதிச்சுதுன்னா சீக்கிரமாக ஆகிடும். மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ஆறு ஏழு நிமிஷத்தில் வந்து நல்லா வெந்துடும். எல்லா அவல் கொழுக்கட்டையும் வச்சு மூடி போட்டு மூடிட்டேன். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு ஏழு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், நல்லா சூப்பராக வெந்துடும். ஏற்கனவே வந்து நம்ம வெங்காயம் இதெல்லாம் வந்து வதக்குனதுனால அவல் வந்து சீக்கிரமாக பூ மாதிரி வெந்துடும். ரொம்ப நேரமாக வேக வைக்க வேண்டியதில்லை. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வந்து வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், அவல் கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே பூ மாதிரியே இருக்குங்க இந்த கொழுக்கட்டை வந்து கெட்டியாகவே இருக்காது, அவ்வளோ பூ மாதிரி இருக்கும். தொட்டாவே அப்படியே உடஞ்சிடும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். எடுக்கும் போதே பாருங்கள் நமக்கு எப்படி தெரியும் நல்லாவே. பாருங்கள், அருமையான நல்லா பூ மாதிரி சூப்பரான Aval Kozhukattai செஞ்சாச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு கார கொழுக்கட்டை வந்து அவல் வச்சு கார கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து சாமிக்கு ஒரு பெரிய வாழை இலை போட்டு அவல்லையே வந்து நிறையா விதவிதமாக செஞ்சு இலையில வந்து வச்சு நம்ம சாமி கும்பிடும்போது நமக்கே மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓ, இவ்வளோ ஐட்டம் வந்து அவலில் செய்யலாமா, நம்ம வந்து கிருஷ்ணருக்கு எந்த அளவுக்கெல்லாம் பூஜை பண்ணலாமா அப்படின்னு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு வந்து எப்போவுமே அப்படி தாங்க, சாமி கும்பிட்றேன்னா திருப்தியாக எல்லா ஐட்டமும் செய்யணும். ஒன்று விட்டுட்டு ஒன்று செஞ்சுன்னு வச்சுங்களேன் எனக்கு கஷ்டமாயிடும். அப்பா திட்டுவார். ஒரு பொரியலெல்லாம் பண்ணுறேன்னா ஒரு சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா செய்வேன் நான், பதினொன்று பதினஞ்சு அந்த மாதிரி செய்வேன். இதை சாப்பிட முடியாது, நம்ம சாப்பிட்றதுக்காக செய்யலை. புரட்டாசி சனிக்கிழமை ஆடி கிருத்திகெல்லாம் வந்தால் நிறையா வந்து பொரியெல்லாம் செஞ்சு சாமிக்கு வந்து படையல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கும் இந்த மாதிரி வந்து நிறையா செஞ்சு பூஜை பண்ணும்போது மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கிருஷ்ணரே வந்து நேரில் வந்து நம்ம படையலை சாப்பிட்டு போன மாதிரி மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்கும். நீங்களும் ரொம்ப சிம்பிளாக அதிக செலவு இல்லாமல் ஒரு அவல் வச்சு ஒரு அருமையான கொழுக்கட்டை செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.